Welcome to O T T Junction Bigg Boss Tamil season seven. So இப்போ மணியுடைய அடுத்த பார்ட் இன்டர்வியூ ஃபேன்ஸ் மீட் அடுத்த பார்ட் வந்துருச்சு. அதே மாதிரி ரவீனாவுடைய அடுத்த பார்ட் வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி வந்து vishnu வந்து ஒரு ரெண்டு பதிவு போட்டிருக்காரு. அது வந்து பரபரப்பா பேசப்படுது ட்விட்டர்ல. ஒரு மாசான பதிவு, ஒரு நம்பிக்கை தரக்கூடிய பதிவா தான் இருக்கு. பட் அவர் யாருக்காக போட்டாரு, என்ன காரணம், ஒருவேளை பூர்ணிமாவுக்கு அவருக்கும் பிரச்சனை முடிஞ்சிருச்சா, பூர்ணிமாக்காக போட்டாரா அப்படிங்கிற மாதிரிலாம் பேச்சு அடிபடுது. அப்புறம் RJ Bravo அவர் வந்து விசித்ராவோடையும் வினுஷாவோடையும் எடுத்த போட்டோவை போட்டிருக்காரு. கடைசியா வந்து இவங்க வனிதா விஜயகுமாரோட பொண்ணு ஜோவிகா அவங்க தலையில பயங்கரமான கலரிங்லாம் அடிச்சு ஒரு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அதுக்கு பயங்கரமான கமெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான அழுத்துங்க. தொடர்ந்து வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். முதல்ல நம்ம ACTION HERO Vishnu Vijay Vishnu அவர்கள் இப்போ ஒரு பதிவு போட்டிருக்காரு. ஆயிரம் தடைகளை உன் முன்னே காலம் என்று குவித்தாலும், ஆயிரம் பொய்கள் ஒன்றாய் சேர்த்து உன்னை பின்னால் இழுத்தாலும் முன் செல்லடா அப்படின்னு போட்டிருக்காரு நம்ம vishnu. சோ அது வந்து பரபரப்பாக அந்த போஸ்ட். அதே மாதிரி மீண்டும் எழுந்து சுத்தி பாருடா, சிரிச்ச கூட்டம் முன்னால் நீ ஜெயிச்சு காட்டடா ஹோப் அப்படின்னு போட்டிருக்காரு. சோ இந்த ரெண்டு பதிவுகள் பரபரப்பா பேசப்படுது. அதுவும் குறிப்பா வந்து ஆஹ் பூர்ணிமா வந்து என்னுடைய தெரப்பி வந்து என்னோட ஒர்க்கு தான் அப்படின்னு போட்ட பதிவு போட்ட சமயத்துல இவர் போட்டதுனால இவர் பூர்ணிமாக்கு ஆதரவா போட்டிருக்காரா, பூர்ணிமாக்கு இவருக்கு உள்ள பிரச்சனைகள் தீர்ந்து போச்சா? முதல்ல வந்து இவரும் பூர்ணிமாவும் ஃப்ரெண்டா தான் இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தான் ரெண்டு பேருக்கு சண்டை வந்தது, மாயா உள்ள பூந்ததுனால. ஒருவேளை அப்படி போட்டிருக்காரா அப்படின்னு ஒரு பேச்சு அடிபடுது. சோ இது குறித்து கீழே என்ன மாதிரி கமெண்ட்ஸ் அவரோட ரசிகர்கள் போட்டிருக்காங்கன்னா, expecting a feel good movie from you அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. ஏன்னா இவருக்கு ஏதோ படம் புக்கா இருக்கு, அதனாலதான் இவ்வளவு நம்பிக்கையா போட்டிருக்காரு அப்படின்னு ஒருத்தர் அந்த நம்பிக்கையில போட்டிருக்காரு. அதுக்கு vishnu என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, on the way need all your love and பிரேயர்ஸ்னு போட்டிருக்காரு. சோ அப்ப நிச்சயமா vishnuக்கு வந்து ஏதோ படம் புக்கா இருக்கு, ஒரு நல்ல பேனர்ல நல்ல டைரக்டர்கிட்ட, அதனாலதான் இவ்வளவு நம்பிக்கையை வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த சிரிச்ச கூட்டம் யாரை பார்த்து சிரிச்சீங்க? அதாவது நான் சின்ன வயசுல இருந்தே இவர் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு டிவி சீரியல்ல அப்படின்னு நக்கலா வந்து பூர்ணிமா சொன்னாங்க. இப்ப விஜய் நம்ம vishnu வந்து திருப்பி அடிக்கிற நேரம், we always support you அண்ணா அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. சோ இதுதான் அவர் எதிர்பார்க்கிறார் vishnu, எல்லாருடைய சப்போர்ட் பிரேயரு. அதான் I can feel something is great happening for you, keep manifesting only positive. அதாவது நல்ல விஷயங்களை மட்டுமே நீங்க எதிர்பாருங்க, உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஏன்னா இந்த காலால எட்டி உதைக்கிற மாதிரி ஒரு ஒரு இது போட்டிருந்தாங்கல்ல Poornima, we are moved already, work is only my therapy அப்படின்னு கீழே போட்டிருக்காங்க. நாங்க மூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா பூர்ணிமா ஃபேன்ஸ் வந்து நாங்கெல்லாம் மூவ் ஆயிட்டோம், நீ இன்னும் இங்கேயே நிக்கிற அப்படின்னு போட்டிருக்காங்க.
அதுக்கு வந்து என்னன்னா, ஹாய் பிரதர், உங்களை பிடிக்காது எனக்கும் எங்க அக்காக்கும், because நீ ஒரு கிளவுனு கிரீன் அனிமல்னு, பட் தமிழ் டைப் பண்ணாத இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி ஒன் மோர் போஸ்ட் போடு பிரதர், because my அக்கா டஸ் not know Tamil அப்படின்னு சொல்லி யாரோ ஒருத்தன் போட்டிருக்கான். அவங்க அக்காவுக்கு தமிழ் தெரியாதான். ஆஹ் யார் அவங்க அக்கா தெரில, அது யாருன்னு, யாரோட ரசிகர் அப்படின்னு தெரியல. Bigg Boss Tamil V B Tony ஸ்டார்க்னு ஒருத்தன் போட்டிருக்கான். The world is full of nice people, Vijay fan. சரி, யாரோ அந்த குரூப் போல் இருக்கு. ஸோ அவங்களோட வைத்தறிச்சல் அவங்க காமிச்சுக்கிறாங்க. அவன் தமிழ்ல தான் போட்டிருக்கான், இங்கிலீஷ்ல போடல, ஜம்முன்னு தமிழ்ல தான் போட்டிருக்கான் vishnu. ஆயிரம் தடைகள் உன்முன் காலம் என்று குவித்தாலும் தமிழ்ல தான் போட்டிருக்காப்புல. ஸோ அதுக்கு என்ன மாதிரியான ரிப்ளை வந்திருக்குன்னு பார்ப்போம். Expecting a feel good movie, அதை தான் சொல்லியிருந்தேன். அப்புறம் மீண்டும் எழுந்து வாடா அப்படின்னு சொல்லி போட்டிருக்காருல்ல vishnu அண்ணா, you are a rocking man, new beginning start ஆயிடுச்சு, நிறைய ப்ராஜெக்ட் பண்ணுங்க, எப்பவுமே நாங்க உங்க கூட இருப்போம், கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கட்டும் அப்படின்னு போட்டிருக்க. அதுக்கு நன்றி சொல்லியிருக்காரு vishnu. ஹீரோ ஹீரோ அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. So brother decided to fire crackers again when you said Vishnu Vijay in in us, that was an emotion brother, hope you reach the heights. நீங்க வந்து மிகப்பெரிய உயரங்களை தொடணும்னு வாழ்த்திருக்காரு vishnu பிரதர். எங்காவது அந்த டீம் ஏ கூட பேசினா அவ்வளவுதான், கடுப்பாயிடுவோம். டீம் ஏ கூட நீங்க பேசக்கூடாது, நீங்க இதே மாதிரியே இருக்கணும். I got it Vishnu brother, don't worry, you will reach. அதாவது எல்லாருமே அவரை வாழ்த்திருக்காங்க, நீங்க பெரிய உயரத்தை தொடுவீங்க, ஆனா டீம் ஏ கூட மட்டும் பேசுனீங்க கடுப்பாயிடுவோம் அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணியிருக்காங்க vishnuவோட ரசிகர்கள் vishnuவை. அப்புறம் நம்ம Manichandra, Manichandra வந்து அவங்க அண்ணன் அண்ணி, அவங்க அண்ணன் பொண்ணு சுபிக்ஷா, இவங்கெல்லாம் சேர்ந்து ஜாலியா ஒரு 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 எபிசோடு இப்ப லேட்டஸ்டா இன்னைக்கு காலையில வந்திருக்குன்னு நினைக்கிறேன். சோ அதுல வந்து அவர் என்னன்னா, எப்ப கல்யாணம் பண்ணிப்பேன்னு கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இப்பெல்லாம் கல்யாணம் கிடையாதுங்க, இன்னும் நிறைய சாதிக்க வேண்டியது இருக்கு அப்படின்னா. அப்புறம் அவருக்கு ஷூ வாங்கி கொடுத்த ஒரு நண்பர் கார்த்திக் ராஜனா அவரை பத்தி சொல்றாரு, எனக்கு ஷூ தேவைப்பட்டது, பட் என் கையில பணம் இல்லை, பட் அவர் வந்து பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணாரு, அதை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன் மாநாட மயிலாடாக்கு அப்படின்னு சொல்லி அது சொன்னாரு. அப்புறம் அந்த சுபிக்ஷா, நீ யாரோட செல்லம், சித்தப்பா செல்லமா அப்பா செல்லமா அப்படின்னு கேட்டு, அப்புறம் ரமேஷ்னு ஒருத்தர் அவங்களோட நண்பர், அவங்கள பயங்கரமா கலாப்பாங்களாம், செம செமையா கலாய்ச்சி விட்டு அவர் வந்து வந்தாரு, அவரை கூப்பிட்டு இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க. சோ அந்த மாதிரி அவர் எப்படி ட்ரெஸ் எல்லாம் வாங்கினாரு, சின்ன சின்ன ஈவெண்ட் எல்லாம் போய் கலந்துக்கிட்டு ஐநூறு முந்நூறு நானூறுன்னு சம்பாதிச்சு தான் நான் அதெல்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் மணி வந்து தன்னுடைய அனுபவத்தை சொன்னது நல்லா இருந்தது.
பார்பி பிளாண்ட் தலையில வந்து அந்த மாதிரி ஒரு ஹேர் டை போட்டிருக்காங்க ஜோவிகா. அது சம்பந்தமா வனிதா போட்டிருக்காங்க. அதுக்கு கீழே பார்த்தோம்னா இதெல்லாம் வியாபாரம் ஆகாது அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட் அடிச்சிருக்காரு. சூப்பர் சூப்பர்னு அடுத்தவங்க இன்னொருத்தரும் அதை போட்டிருக்காரு. இந்த கலர் சூட் ஆகாதுன்னு பார்த்து பண்ண மாட்டீங்களா? கேவலமா கிரீன் கலர் லைட் பிரவுன் தான் போடுவீங்களா? Which does not even suit her. இது அவங்களுக்கு சூட்டே ஆகல, ஏன் இப்படி பண்றீங்க, உங்க பொண்ணு ஏன் இப்படி கெடுக்குறீங்கன்னு சொல்லி எல்லாம் கோவப்பட்டிருக்காங்க. So you got nice long hair, why are you spoiling, ஏன் அதை கெடுக்குறீங்க? ஆனா நிஜமாவே நல்லாவே இல்லை, கன்றாவியா இருக்கு அந்த பொண்ணுக்கு. She is beautiful no doubt, but why you are spoiling her beauty, it does not suits her. கண்டிப்பா நல்லா இல்லை, ஐயோ ஆவிய பார்த்த மாதிரியே அட்டகாசம் பண்ணுது அப்படின்னு. Not suitable for your faces, the dark colour or black is fine அப்படின்னு போட்டிருக்காங்க. இது நல்லதுக்கு சொன்னா கூட இதை ஏதோ அவங்க திட்டுறாங்கிற மாதிரி நினைப்பாங்க. உண்மையிலேயே இது அவங்களுக்கு சூட் ஆகல. ஒரு ஒரு பாசிட்டிவான கிரிட்டிசிசம், வேற நல்ல கலர் போடுங்கன்னு சொன்னா கூட வனிதா என்ன நினைப்பாங்க, இவங்க எல்லாம் வேணும்னே திட்டுறானுங்க பர்பஸா அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. பிராய்லர் கோழி மாதிரி இருக்கு, கிலோ இருநூறு ரூபான்னு போட்டிருக்காங்க. This colour not suitable for you, குட்டி மங்கி, இந்த மாதிரிதான் நிறைய கேவலமா திட்டுறாங்க. சி ஸ்ப்ரெட்டின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு, கார்ஜியஸ்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. அவங்க சும்மா போடணுமேன்னு போட்ட மாதிரி இருக்கு. அப்புறம் அதே அதே இன்னொரு போஸ்ட், அது மேக்கப் போடுறப்ப நல்லா இருந்த பொண்ணை சூனியக்காரி மாதிரி மாத்தி வைக்கிறீங்களே வனிதா, இது நியாயமானு கேக்குறாங்க. நல்லா இருந்த பொண்ணு ஏன் இப்படி பண்றாங்க, ஹீரோயின் சான்ஸ்க்கு எவ்வளவோ வேலை பாக்குறாங்க, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் கோச்சிங் பண்ணி ஐஏஎஸ் ஆர் ஐபிஎஸ் போஸ்டுக்கு ட்ரை பண்ணுங்க, வாழ்க்கையை நாம் யோசித்து டிசைட் பண்ணணும், தோணுவதை எல்லாம் செய்யக்கூடாது, எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா வனிதாமா, பொண்ணு வாழ்க்கை எதிர்காலம் யோசிச்சு செய்யுங்கன்னு ஒரு தாய் வந்து ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி போட்டிருக்காங்க. லாங் ஹேர் அழகா இருந்துச்சு, பட் இப்ப பேய் மாதிரி மாத்திட்டீங்க வனிதாக்கா, ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேரு, நீ ஒரு எடுப்பு, உனக்கு இது ஒரு துடுப்பு, படிக்க வச்சு நல்ல ஜாப்ல இருந்தா உன்னை கோயில் கட்டி கும்பு கும்பிட்டு இருக்கலாம், எல்லாம் பணம் இருக்கிற திமிரு கொழுப்பு அப்படின்னு சொல்லி சில பேர் திட்டுறாங்க. பட் நிஜமாவே இது சூட் ஆகலைங்க.